சனி பெயர்ச்சி காரணமாக மேஷ ராசிக்கு ஏழரை சனியின் முதல் நிலையான விரய சனி தொடங்க உள்ளது. இதனால் உங்களுக்கு உடல் மற்றும் மன ரீதியாக சிக்கலும், நிதி இழப்பு அல்லது வருவாய் குறைதல் போன்ற கடினமான சூழல் உருவாகும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் இருக்கும் வேலையில் உங்கள் பொறுப்புகளை உணர்ந்து சரியாக வேலைகளை செய்து முடிக்கவும். உங்கள் ராசிக்கு குருவின் ஆதரவு இருப்பதால் வேலையை சரியாக திட்டமிட்டால் வெற்றி கிடைக்கும். ஆனால் ஏழரை சனி என்பதால் எந்த ஒரு விஷயத்திலும் மன கவலை, நிதி நிலை தொடர்பான சிக்கல்களை எதிர்கொள்வீர்கள். வீண் விரயம் ஏற்படும். அதேபோல உடல் நல பிரச்சனைகள், குடும்ப தேவைகள் போன்றவற்றால் செலவுகள் அதிகரிப்பதை தடுக்க முடியாது. சிம்ம ராசிக்காரர்களுக்கு சனியின் ராசி மாற்றத்தினால் அஷ்டம சனி தொடங்க உள்ளது. இதனால் வாழ்க்கையில் பல சவால்களை சந்திப்பீர்கள். உங்களின் திருமண வாழ்க்கையில் சண்டை சச்சரவுகள் எதிர்கொள்வீர்கள். குடும்ப வாழ்க்கையில் ஈகோவை விடுத்து குடும்ப உறுப்பினர்களிடம் இணக்கமாக நடந்து கொள்வது நல்லது. பணியிடத்தில் சக ஊழியர்களை அனுசரித்துச் செல்வது நல்லது. இல்லையெனில் அலுவலக சூழல் கடினமானதாக மாறும். எந்த ஒரு முடிவெடுப்பதிலும் புத்திசாலித்தனமாக செயல்படவும். புதிய வேலைக்கு மாறுவதில் சிக்கல் ஏற்படும். வேலை தேடுபவர்களுக்கு எதிர்பார்த்த வாய்ப்பு கிடைப்பதில் தடை ஏற்படும். புதிய தொழில் வியாபாரம் தொடங்கும் விஷயங்களை தவிர்ப்பது நல்லது. நீங்கள் திட்டமிட்ட வேலைகளை முடிப்பதில் உடல் நலம் சாதகமற்றதாக இருக்கும். தடை தாமதத்திற்கு பின்னரே எதிர்பார்த்த பலன் கிடைக்கும். தனுசு ராசிக்கு அர்த்தஷ்டம சனி தொடங்க உள்ளது. ராசிக்கு 4ஆம் வீடான சுகஸ்தானத்தில் சனி நுழைவதால் இந்த காலகட்டத்தில் உங்க மனதளவில் எதிர்மறையான சிந்தனைகள் இருக்கும். பிறரின் ஆதிக்கத்தால் பாதிக்கப்பட வாய்ப்புள்ளது. தவறான செயல்கள், எதிர்மறையான சிந்தனையிலிருந்து விலகி இருக்கவும். உங்கள் வீட்டில் சண்டை சச்சரவுகள் மற்றும் கருத்து வேறுபாடுகளை தவிர்ப்பதும் பிறரை அனுசரித்து செல்வதும் நல்லது. சனி பகவான் கும்ப ராசியை விட்டு மீன ராசியில் பிரவேசிக்க உள்ளார். ஏழரை சனியின் கடைசி பகுதியாக அடுத்த 2.5 ஆண்டு காலம் பாத சனி பாதிப்பு மீதமுள்ளது. இந்த காலத்தில் கும்ப ராசியை சேர்ந்தவர்கள் பலவிதத்தில் அதிக பிரச்சனைகளை எதிர்கொள்வார்கள். நீங்கள் செய்து வரக்கூடிய தொழில், வியாபாரம், வேலை தொடர்பான விஷயங்களில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்காத நிலை இருக்கும். பல நேரங்களில் நஷ்டம் ஏற்படக்கூடும். கடந்த 5 ஆண்டுகளாக ஏழரை சனியின் தாக்கத்தின் மூலம் ஓரளவு அனுபவம் கிடைத்திருக்கும். அதன் மூலம் வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகளை சமாளிக்க முடியும். எந்த வேலையிலும் சிந்தனையுடன் செயல்பட்டால் வாழ்க்கையில் முன்னேற்றத்திற்கு வாய்ப்பு உண்டு. மீனராசியில் ஜென்மஸ்தானத்தில் சனி பகவான் நுழைவதால் ஏழரை சனியின் இரண்டாம் பகுதியான மிக கடினமான ஜென்ம சனி காலம் தொடங்குகிறது. இதனால் பயப்படத் தேவையில்லை. உங்கள் வாழ்க்கையை சீராக கொண்டு செல்ல உங்கள் சொல் செயலில் நிதானமும் கவனமும் தேவை. முக்கிய முடிவுகளை எடுப்பதில் கவனமாக செயல்படவும். இந்த காலத்தில் உங்கள் வாழ்க்கையில் பல தடைகள், சவால்களை சந்திக்க வாய்ப்பு உள்ளது. நீங்கள் செய்யும் கடின உழைப்புக்கான அங்கீகாரம் கிடைப்பதில் தாமதம் ஏற்படும். எதிர்பாராத நிதி இழப்பு ஏற்படும். திருமண வாழ்க்கையில் ஏற்ற தாழ்வுகள் ஏற்படும். வாழ்க்கை துணையை அனுசரித்துச் செல்லவும். பணியிடத்திலும் தொழில் வாழ்க்கையிலும் சவால்கள் அதிகரிக்கும். மிக கவனமாக முடிவெடுப்பதிலும் வெற்றி உங்களை தேடி வரும்.